வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் பல்லவியோட அப்பா கண்ணனோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிட்டு சொல்கிறாரு, அவங்க ரெண்டு பேரும் விருந்துக்கு அனுப்பி வைங்கன்ட்டு. அப்போது சரி அனுப்பி வச்சிடறேன்ட்டு சொல்லும்போது மாப்பிள்ளை கிட்ட பேசணும்னு சொன்னோன்னே அந்த பக்கமாக அவங்க ஸ்ருதி அவங்க அண்ணன் பொண்ணு கூட அவர் விளையாடிக்கிட்டே ஓடியாடுறாரு. அந்த இடத்துல அவரை கூப்பிட்டு பேச வச்சோடனே அவர் சொல்கிறாரு, என்ன மாமான்னுட்டு விருந்துக்கு வரணும் ரெண்டு பேரும் சொன்னோன்னே, சரி மாமா வந்துடுறேன், எனக்கு விருந்து நான் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு அவர் சொல்கிறாரு. சரிங்க மாப்பிள்ளன்ட்டு அவரும் சந்தோஷமாக ஃபோனை கட் பண்ணுறாரு. இவர் வெளியில் வராரு. ஹாலில் அவங்க பாட்டிங்க ரெண்டு பேரும் உட்காந்து செஸ் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பாட்டி காமாட்சி அவங்க அம்மாவோட அம்மா, அப்போ வாங்க பாட்டி நான் உங்களை கண்ணை கட்டி விட்டேன், நம்ம கண்ணாமூச்சி விளையாடலான்ட்டு இவங்களாம் வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு பல்லவி பார்க்குறாங்க. இவன் ஆஃபீஸுக்கு போன வந்து விளையாடிக்கிட்டு இருக்கான்ட்டு கூப்பிட்றது தயங்கிட்டே கூப்பிட்றாங்க. அதை அவங்க ருக்குமணி பாட்டி அவங்க அப்பாவோட பாட்டி பார்த்துடுறாங்க. கூப்பிட்றா பாடுறான்னுட்டு அவர் வந்து நிற்கிறாரு. என்ன விஷயம்ன்ட்டு அவங்க சொல்கிறாங்க, ஆஃபீஸ் போனோம் கிளம்புங்கன்னுட்டு. எனக்கு ஆஃபீஸ் எல்லாம் பழக்கம் கிடையாது, அதெல்லாம் என்னோடய வேலை இல்லை, அது அண்ணனோட வேலைன்ட்டு அவர் திரும்ப போயிட்டு விளையாட போய்ட்றாரு. இவங்களுக்கு எரிச்சலும் கோபமாக இருந்து வந்து நிற்கிறாங்க. நானும் உங்களை ஆஃபீஸுக்கு போனேன்னு சொல்கிறேன், மாமாலாம் சொன்னதை கேட்டது மறந்துட்டீங்களா, ஆஃபீஸுக்கு கிளம்புங்க சொல்லும்போது அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, ஆமாண்டா கல்யாண நேரத்தில் ஆஃபீஸ்க்கெலாம் போனோம் சொல்லி தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அதனால் கிளம்புடான்ட்டு. அந்த நேரத்தில் அர்ஜுனும் வந்து நிற்கிறாரு. ஆமாண்டா ரெடியாக போனோம், எப்போ பாரு நானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு ஆஃபீஸில் செய்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, இதுக்கு மேலே நீயும் ஒரு சேர்மேன், அதனால் போயிட்டு ரெடி ஆகிட்டு வாடானோன்னு அவர் வேறு வழி இல்லாத கிளம்பி வந்துட்டு வேஷ்டி சட்டை எடுத்து வச்சுட்டு நிற்கிறாரு. அங்கே பார்வதி அவங்க அண்ணன் போடாமல் புதுசாக வாங்கி வச்சிருக்கிற கோட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு, இதை போட்டுக்க கண்ணு, அதெல்லாம் போட்டுட்டு போகக்கூடாது, நீ சேர்மனை போக போகிறவன், வேஷ்டி சட்டெல்லாம் போடக்கூடாது, இதை போட்டுக்கன்ட்டு அவரும் இது நல்லா இருக்குது அப்படின்ட்டு வாங்குறாரு. அந்த இடத்துல பல்லவி வேற ஒரு புது ட்ரெஸ் நான் வாங்கியிருக்கேன், இதை போட்டுக்கங்கன்ட்டு. அது நல்லா இல்லை, அது போட்டாக்கா காமெடியாக கோமலியமாக இருக்கும், அது எனக்கு வேணான்ட்டு இவர் சொல்கிறாரு. அண்ணி எடுத்து கொடுத்துறது நான் போட்டுக்கிறேன்ட்டு அவர் சொல்கிறாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, உங்கள் அண்ணன் போட்ட பழசெல்லாம் இதுக்கு மேலே நீங்கள் போடக்கூடாது, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீங்கள் போடணுன்ட்டு. அது பழசு இல்லை புதுசு தான்றாங்க. இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் இப்போ அவர் கல்யாணம் ஆகிடுறது பழசு, இதுக்கு முன்னால் எப்படி இருந்திருப்பார் இருக்கட்டும், இதுக்கு மேலெல்லாம் அவர் நான் சொல்கிற மாதிரி தான் செய்யணும் நடந்துக்கணுன்ட்டு, என்ன நீ உன் இஷ்டத்துக்கு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கன்ட்டு அவர் கேட்குறாரு. அப்போ அவங்க அம்மா பக்கத்து பாட்டி காமாட்சி சொல்கிறாங்க, ஆமாண்டா இதுக்கு மேலே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் பொண்டாட்டி சொல்கிற மாதிரி தான் நீயும் கேட்கணுன்ட்டு. அதுக்கு மேலே அந்த ட்ரெஸ்ஸை கொடுன்ட்டு அவங்க வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. அதை நீங்கள் போட்டுட்டு வாங்கன்ட்டு இவங்க கீழே வந்து எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன அது டைம் ஆச்சு, இன்னும் அவன் வரலன்ட்டு அவங்க அப்பா கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவன் ரெடி ஆகிட்டு வரட்டுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வராரு அலங்கோலமாக. அதை பார்த்தது எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அவங்க பாட்டி பார்த்து சிரிச்சிடுறாங்க. அப்போ காமாட்சி பாட்டி சொல்கிறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குதான்ட்டு. என்ன உங்களுக்கு கண்ணு கெட்டு போச்சா, என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த ட்ரெஸ்ஸை யாரை வாங்கி கொடுத்தது, என்ன கோமாளி மாதிரி காமெடியாக இருக்குதுன்ட்டு அவங்க ருக்குமணி பாட்டி சிரிக்கிறாங்க. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பார்வதி சொல்கிறாங்க, அது பல்லவி வாங்கி கொடுத்ததுன்னுட்டு. அதை பார்த்துட்டு ஐயோ தப்பாக சொல்லிட்டோம் போல இருக்குதுன்ட்டு அவங்க அப்பா ஒரு பக்கம் இது உனக்கு தேவையாமான்னு சொல்கிறாரு. அப்போ அதுக்கப்புறமா இவங்க கண்ணாடியை சரி பண்ணிவிட்டு நல்லா தாண்டா இருக்குது, சூப்பராக இருக்குது, அதையே நீ போட்டுக்கிடான்னுட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு அவங்க அண்ணா சரி பண்ணுறாரு. அவங்க அம்மா ஆர்த்தி எடுத்துகிட்டு வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க. அவங்க பாட்டி ஒரு கிஃப்ட் பேக் பாக்ஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இது என்ன பாட்டின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் லேப்டாப் இருக்குது. இது எனக்கு யூஸ் பண்ண தெரியாத பாட்டின்ட்டு, இப்போ நீ கேம் விளையாட, அதுக்கப்புறம் போக போக கற்றுக்கூடா, இதெல்லாம் நீ காட்டிக்கூடாதுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க.
சரி கிளம்பு போகலாம், டைம் ஆகுதுன்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லார்கிட்டேயும் இவர் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புறாரு. ப்ரோமோவில் அஞ்சலியோட அப்பா வந்துட்டு அஜயோட அப்பா கிட்ட சொல்கிறாரு, உங்கள் பையனும் எங்கள் பொண்ணும் காதலிக்கிறாங்க, அதனால் நீங்கள் முறையாக வந்துட்டு எங்கள் வீட்டில் பொண்ணு கேட்கணும் சொல்லும்போது அது நடக்காதுன்ட்டு விஸ்வநாதன் சொல்கிறாரு. அது கேட்டதும் முறைச்சிட்டு நிற்கிறாரு அஞ்சலியோட அப்பா. எதிரில் அர்ஜுனும் இருக்கார். இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.